சொன்னேன்.
என்னங்க?
டேய், மாலை அறுத்து என் திரு கழுத்துல போடுறான்.
ஆமட்டம் வாழ்க, ஆமட்டம்.
டேய், என்னாச்சு இந்த தொகுதியில என்னாச்சு?
ஐயா, கீழே தொழில் முறைகள் குண்டு.
டேய், குண்டா சண்டா?
அதான் சண்டு சண்டு சண்டுங்க.
குண்டு வேற சண்டு வேற. மாளிகை சண்டு இருந்தாதான் மாளிகை பெருமை, சண்டுக்கு பெருமை.
ஆமா, பெருமை பெருமை.
டேய், வராங்க.
ஐயோ, 500, 150 ரூபா, 300 ரூபா.
குண்டு வேலை பணம் கொடுத்து. டேய், ஒரு மாலை என்ன விலை? ரெண்டு மாலை அப்ப 8 ரூபாய் என்னாச்சு?
எத்தனை செய்யறோம்?
டேய்,
ஆளுக்கு 100.
கணக்கு நேரு. ஏண்டா எடுத்து செய்றீங்களா? செய்யலாமாடா?
ஏங்க தவறு.
செய்யக்கூடாதா? பாப தவறா? அரசாங்கம் சொத்து அபகரிக்க கூடாது.
கூடாது, தவறு.
பாப தவறு. கணக்கு கணக்காக இருக்க வேண்டும், தவறாக இருக்கக்கூடாது.
ஆமா,
அது போகட்டும். நான் காலதாமதம்.
போகட்டும்.
குரங்கு மகாராஜா.
ஏய், குரங்கடா உனியா?
உட்காருங்க மகாராஜா.
சைலண்ட். உட்காருங்க.
கொக்கா யாருங்க?
அம்மா யாருன்னு கேட்கறாங்க.
வாய மூடுறா.
ஏன் சூத்த போடுறேன்? சுத்தமா பேசுறான்னு சொல்ல வந்தீங்க.
டேய், அரசவை அவை எனக்கின்ற அவை
வாய் தவறி தவறா வந்துருச்சுங்க.
தேவை.
நல்ல வார்த்தை பேசணும், கெட்ட பேசவே கூடாது. அடியோடு மறக்க வேண்டும்.
ஆகட்டுங்க.
உட்காருங்க.
சரியா போட்டி நடக்குது தெரியுமா?
பிறகு
சரி, என்னதான் செய்யறான்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா ஒருத்தர் எழுந்தா வீடு சாப்பிட்டா தம தமனு போனாங்க. ஒரு பெரிய ஆலமரம் இதுவா உச்சி ஒரு ஆட்டம் ஆட்டினோம். முட்டுங்கெல்லாம் வேரோட அடி தச்சம் முடி தச்சம் ஆம்பால பல்வழியும் சைலண்டா போயிட்டே இருக்கிறாங்கம்மா.
அப்படியா?
இவ்வளவு சாமர்த்தியம் பண்ணிடுமா?
சைலண்ட்.
சரி.
அவன் பலசாலி தான்டா.
சரி, அவன் போயிட்டான். ரெண்டாவது நாள் எழுந்தான், வீடு சாப்பிட்டா தம தமனு போனாங்க. ஒரு உயரமான பனை மரம் இதுவா உச்சி ஒரு ஆட்டம் ஆட்டினான். புட்டுங்களும் வேரோட தூக்கி தோல் மலை வச்சு ஆமால சைலண்டா போயினுங்கிறான்.
அப்படியா?
இவ்வளவு சாமர்த்தியம் பண்ணிடுமா?
டேய், அவனும் பலசாலி தான்டா.
அவனும் போயிட்டான். மூணாவது நாள் எழுந்தான், வீடு சாப்பிட்டான், தம தமனு வந்தாங்க. ஒரு பெரிய அரச மரம் இதுவா அடி வேறு செத்து போய் வேரோடு இப்படி சாய பாக்குது. இந்த மூணாவது நாள் ஓடின பாருங்க, மூக்கில் இருக்கிற ஒரு மயம் புடுங்கணும், அது முட்டு கொடுத்தான் நினுமோஸ். எவ்வளவு சாமர்த்தியம் பாருங்க.
அம்மா துட்டு மூக்கு மயிரா.
மூக்கு வயிறுல அப்படின்னு நிறுத்திட்டாங்க.
அவனும் பலசாலி தான்டா.
அவனும் பலசாலி, அவன் போயிட்டான். நாலாவது நாள் எழுந்தாங்க, வீடு சாப்பிட்டான், தம தமனு ஒண்ணாங்க. கரும்புல ஒரு 1000 செம்மறி ஆடு மேய்ஞ்சிக்குது. தம்மா துண்டு துண்டு கையில வச்சிருந்தான். அந்த துண்டு எடுத்தா பிரிச்சு போட்டான். 1000 செம்மறி ஆடு பிடிச்சி அந்த துண்டுல போட்டு மூட்டை கட்டி தூக்கி தோல் மேல வச்சுட்டு ஆமால சைலண்டா போயிட்டு. எவ்வளவு சாமர்த்தியம் மாதிரி இதுவா.
ஆமாண்டா.
இந்த 4 பேர்ல யாரு பலசாலி உங்களுக்கு தெரியும், நீங்க சொல்லுங்க.
சத்துவான பொருள் சாப்பிட்டாங்கல்ல, அதான்டா தூக்கிட்டு போறாங்க. என்ன சாப்பிட்டாங்க? கீரையா?
யார் யாரு பலசாலி?
அவங்க தான் கீரை சாப்பிட்டாங்களாடா. என்னடா சிரிக்கிறா?
இல்ல, 4 பேர்ல யாரு பலசாலி?
நான் என்ன சொன்ன, நீ என்ன சொல்ற? இல்லைன்னு நான் சொல்றேன்.
கீரை சாப்பிட்டாங்களா?
ஆமா, நீ தான் சொன்ன கீரை சாப்பிட்டாங்க, கீரை சாப்பிட்டாங்கண்ணா.
பீர் சாப்பிட்டாங்க.
வீரா கேட்டா நான் கீரைன்னா ஒருவேளை சத்துவான பொருள் சாப்பிட்டா தூக்கிட்டு இருக்கிறாங்கன்னு கேட்டா. டேய், நீ என்ன நல்லா தான் சொல்ல நினைக்கிற. அந்த பீரை அந்த பல்லு கீரை ஆகி மாற்றி பாவி.
அதேதான்.
டேய், அப்படின்னா இந்த 4 பேர் யார் பலசாலி?
ஐயா, யாரு பலசாலி நீ சொல்லுங்க ஐயா.
ஏண்டா பெரிய ஆலமரம், அதை வேரோட புடுங்கி தோல் அடியும் தரிச்சு மோனையும் தரிச்சு பல்லு வலிக்கு போனானே, அவன் பலசாலியா இருக்குமா?
ஆலமரம் புடுங்கி ஆமா ஒன்னவா? சத்தியமா இல்லைமா?
அவனும் கிடையாதா?
அவன் இல்ல.
சரி, உயரமான பனைமரம், அதை வேரோட புடுங்கி தோல் மேல போட்டு கொடுக்கணும் வாண்டானே, அவன் பலசாலியா இருக்குமா?
பனைமரம் புடுங்கி ஒன்னவர். சத்தியமா இல்லைமா?
அவன் கூட கிடையாது.
அவன் இல்ல.
சரி, பெரிய அரச மரம், வேர் செத்து சாய பார்த்தது, தம்மா துட்டு மூக்கு மயிரில் நிறுத்தினானே, அவன் பலசாலியா இருக்குமா?
அரச மரம் பார்த்தது எத்தனாமா? சத்தியமா இல்லைமா?
அவனும் கிடையாதா?
ஆஹா.
சரி, தம்மா துண்டு துண்டு 1000 செம்மறி ஆடு மூட்டை கட்டி தோல் மேல போட்டு கொடுக்கணும் வந்தானே, அவன் பலசாலியா இருக்குமா?
துண்டு செம்மறி ஆடு ஒன்னவா? சத்தியமா அவன் கூட இல்லையாஜமா.
ஏண்டா இந்த 4 பேருமே இல்லைன்னா யாரா பலசாலி?
ஓ, இம்மா நேரம் உங்கள்கிட்ட புடிக்கணும் மாமா, நான் தான் பலசாலி. இல்ல,
யாரா பலசாலினா ஒரு பலசாலியா?
நான் தான் ஒரு அறிவு இல்லாதவோ ஒரு புத்தி இல்லாத நான் சொல்லிங்கிறேன். இப்படி நின்னுங்கண்ணே ஊங்கோட்டி கடிக்கிறாரு பாரு.
வேண்டா, நான் பல்ல ஆன்னு பல்லையா காமிச்சான்.
இல்ல ஊங்கோட்டி கடிக்கிறீங்களே ஐயா.
டேய், நீ வந்த காரணம் புறப்பட்டு வா.
மன்னர் மறுபடியும் உத்தரவு.
ஆமா, அரச குடும்பம் யாருமாயும் தளபதி யாரு காணவில்லையே?
வெண்கன்ற படைகள் ஆட்சி தவறாமல் ஆட்சி செய்த ஒரு மன்னர் மன்னா, உங்கள் படை தளபதி ராஜதுரை வணங்குகிறேன், வாழ்த்துங்கள்.
வாழ்க வாழ்க வளமுடன் வாழ்க. ஆமா, தளபதி யாரு? நீ எப்படி இருக்கின்றாய்?
நலமோடு இருக்கிறேன், நலமோடு இருக்கிறார்கள், பெருமையாகவே பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
நாட்டு மக்கள் நாட்டு ஆட்சி பற்றி என்ன கூறார்கள்? அது போதும் எனக்கு. தளபதி யாரு?
என்ன
அழைத்த காரணம் தெரியுமா? இருப்பது ஒரு மகன், ஒப்பத்து மகன் இளையரசன். அயல்நாடு சென்றார், படித்தார், பட்டம் பெற்று விட்டார். அவன் தாயக திரும்பினார்.
அப்படியா?
வரம் நீதான் கொடுக்க வேண்டும். நாடு முழுவதும் மாந்தோறும் மகர கலசம், வாத்தியம்,
அந்த லைட் கனெக்ஷன் குடிக்கிட்டா நல்லா தெரியாது.
வருவது யார்?
இளவரசர் அவங்க
என் நாட்டின் இளவரசன். வரவேற்ப எப்படா?
எப்படா?
மூளை வேடிக்கை கொரஞ்சாச்சா தெருவுக்கு தெரு தேவடியா வச்சு விட்டுறான்.
ஏய், வாங்க அடிக்கிறா பாவி. ஏய், கரகாட்டம்டா. ஏய், வேறா பாவி.
டேய் ரேடியோடா பாவி.
அதுக்கு பாடி கிடக்கிறதுக்கு மொத்தம் ஆடி கிடக்கும்.
ஆடி கிடைக்கும்.
டேய், பேசுவதற்கு நேரம் கிடையாது.
ஆட கிடையாது.
வருவது யார்?
இளவரசர்
என் நாட்டின் இளவரசன். வரவேற்ப.
சிறப்பாக இருக்க வேண்டும்.
நாட்டை போல வளைவதுதான் சட்டமாகுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாட்டை போல வளைவதுதான் சட்டமாகுமா? வளைவதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு தவறாமல் நான் செய்து வருகின்றேன்.
கொலை, கொள்ளை. ஆமாங்க.
அதற்கு உறுதுணையாக
நாங்கள் இருவரும் இருக்கின்றோம். ஐயா
ஐயா
அது மட்டும் கிடையாது, நீண்ட நாட்களாக அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மன் சிலையை களவாட வேண்டும் என்று
என்ன சென்று
ஆசை
என் ஆசை.
இன்று நிறைவேறப் போகிறது.
எங்க செல்ல வேண்டும்?
அம்மன் ஆலயம் செல்கிறோம்.
அடிக்கின்றோம்.
தங்க சிலையை கொள்ளையடிக்க போகிறோம்.
கொள்ளை அடிக்கும் முறையில் முதல் பங்கு யாருக்கு?
தலைவராக இருக்கக்கூடிய உங்களுக்கு, வலதுகரமாக இருக்கக்கூடிய எனக்கு,
இரண்டாவது, மூணாவது கொடுக்கறா கொடுக்கறா.
எனக்கு ஆகட்டுங்க.
டேய், பேசுவதற்கு நேரம் கிடையாது.
எதுவா கிடையாது.
எங்க செல்ல வேண்டும்?
அம்மன் ஆலயம் தங்க சிலை.
அடிக்கின்றோம். புறப்பட்டு வாங்கடா.
ஓடி வாங்க
கருவட்டு, நான் மூவர் எங்க வந்திருக்கிறோம்?
தலைவா. பொக்கல் பள்ளி நடுத்தருக்கு.
எங்கடா வந்துக்கிறோம்? இவத்துக்கு தானே அவன் வேணான்னு சொன்னான்.
மோசக்கார பாட்டு என்ன சொல்றது?
ஏய் ஏ ஒருத்தர் கேட்டாரு எங்க வந்துக்கிற மூணு பேரும் அப்படின்னாரு. பொக்கல் பள்ளி நடுத்தருக்கு வந்துக்கிறாரு.
நர்சரி கடை வந்துக்கிறோம்.
அவர் அதை கேட்கவில்லை.
அதை கேட்கலை.
எதை நோக்கி
ஓ அப்படியா?
அம்மா நாளை நெருங்கி வந்து விட்டோம்.
ஆஹா,
ஆஹா, அடா அடா அடா.
எதையோ பார்த்துட்டாரா?
என்ன போதாரி
டேய், நான் மூவரை பேசிக் கொண்டிருக்கிறோம்.
பேசி கொண்டிருக்கிறோம்.
அதோ பார்த்தீர்களா, ஒரு அழகான பெண் எவ்வளவு ஒரு அழகாக ஆடி பாடி சென்று கொண்டிருக்கிறார்.
பெண் ஐயா, நான் பாக்குறேங்க, நான் பாக்குறேன், நான் பாக்குறேன்.
பாரு, இந்த பக்கம் பாடுறான், இந்த பக்கம் எங்கடா பாக்குறேன்?
நீ பாடுற பாடுற இப்படி பாக்குறேன்.
பாடுறான், அந்த பக்கம் பாடுறான்.
பாக்குறேங்க, இதோ பாக்குறேங்க, இதோ பாக்குறேங்க. இதுவா நான் பார்த்து விட்டேன்.
வரல
அதோ பார்த்த ஒரு வயசான பாட்டி தடியை தூணின தள்ளாடி தள்ளாடி வருதுவா.
அந்த
ஏரி வேலை செய்யிட்டு எங்கேயோ அவன் நடமாட்டு வர அத்தை பார்த்து சொல்லிக்கிறாங்க.
ஏண்டா ஏண்டா அந்த கை காடா நான் தூங்கிறேன்.
எதுமா? சொல்லுங்க.
டேய், நீ பாடுறா.
எனக்கு நன்றாக தெரிகிறது, ஒரு அழகான பெண் ஆடி பாடிக்கொண்டு அசைந்து அசைந்து சென்று கொண்டிருக்கிறார்.
ஆஹா,
ஏய், அம்மா சிலருக்கு தேவை கிடையாது. முதலில் அந்த பென்சிலை வாங்கடா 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 வாங்க.
அதன் பிறகுதான் அம்மன் சிலை.
ஓடுவா.
போடுறா, வேக வேகமா ஆளு போட்டா
புட்றா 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 அப்படின்னையா?
ஏப்பா
புட்றா புட்றா சொன்னீங்க, அதனால தான் ஓடி வந்து புடிச்சேன்.
ஏந்திரா, கொஞ்சம் கிட்ட வாயா.
சைலண்ட். ஐயா,
பாவி.
ஐயா, நீதான் புட்றா புட்றா நீங்க புடிச்ச.
டேய், என்னை நீ பிடிக்கணும், உன்னை நான் பிடிக்கணும்னா உன்னை வேலூர்லயே குட்டி சாவடிச்சு போட்டு வந்திருப்பேன்.
ஐயா குடிக்கணும் குடிக்கணும். ஐயோ ஐயோ,
இவ்வளவு தூரம் என்ன அவனை போட்டாரு போறேன்.
நான் பிடிக்கணும் பிடிக்கணும் சொன்னா புடிச்சிட்டேன்.
டேய், அவளை எப்படி சென்றாள்?
பிடிக்க முடியாது.
பிடிக்க முடியாது.
குறுக்கே சென்று
நறுக்குன்னு ஒரே அமுக்கு.
அவளை போட்டு ஒரு அமுக்கு குமுக்கு.
அவளை குமுகர்னோலி உன் பெல்ல போட்டு ஒரு குமு குமுக்கிறா. வாங்கடா வாங்கடா வாங்கடா.
ஓடா ஓடா.
நேரமா வந்து வெகு நேரமாய் விட்டது. இப்பொழுது வீட்டுக்கு போக வேண்டும்.
அவ போறா, என்னத்த வந்து ஆடிங்கிறான்.
என்னங்க அவன் என்ன மான்குட்டி ஏகிற மாதிரி எகிரி எகிரி ஓடுறான். நான் விடுவனா? அவனை ஏற்றி ஒரே அமுக்கு அமுக்கலான்னு பார்த்தேன். அவன் பஸ்ல பூந்து அடிச்சு ஓடிட்டான்.
ஏன்னா நீ ஆளு கனமாக இருப்பாரு, உள்ள போட்டுட்டாடா.
இல்ல தெரியுமா ஐயா, நானே விட்டுறேன்.
டேய், நீ விட்டத.
ஓடி போயிட்டாலே நான் என்ன பண்ணுவேன்? அவருக்கு என்ன பதில் சொல்லுவேன்?
டேய், ஏண்டா முதல்ல வந்தா அந்த ஆக்கற பல்ல காமிச்சாட்டுங்குது, ஓடி போட்டான்.
ஐயமா வந்தாங்க.
ரெண்டாவது கூட்டம் வந்து அவளை கட்டி விட்டு அடிச்சு அடிச்சுட்டேன்னா.
கையில கத்திட்டு பாருங்க. நான் என்ன பண்ணேன், ஸ்டைல் காமிச்சேன்.
ஏய் பாவி, அதை விட அந்த பல்லால போட்டுக்கிட்டு போச்சு நிற்க வேண்டியானடா.
ஐயோ,
வா, நீ நல்ல பையன்டா.
நல்ல பையங்க.
அதனால தான் பெல்லும் கில்லுமா இருந்தா கூட பரவாயில்லன்னு உன்னை வச்சு ஊர் ஊரா சுத்திங்கிறேன்.
சரிங்க சரிங்க.
ஏ கண்ணா, நீ என்ன செய்யற?
என்ன செய்யணும்?
அந்த பொண்ணுகிட்ட போற.
தலைவா தலைவா தலைவா,
நல்லா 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 செல்லம் ராஜா, எதுக்கு இப்ப நீ காலில் விழுந்த?
நல்ல மனசு இறங்கி நல்லா இருக்கு. அந்த பொண்ணு என்ன போய் வரா நீ
போ,
அந்த பொண்ணு.
அந்த பொண்ணு கிட்ட போ.
ஓ சரிங்க சரிங்க.
என்னை பத்தி ஒரு பெருமை சொல்லுமா சொல்லு.
பெருமையா சொல்றேன், பெருமையா சொல்றேன்.
என்ன
உங்க கோடி கோடி லட்சம் பரட்டும்.
ஆனா ஒண்ணுடா, உன்னை கையெடுத்து கும்பிட்றேன்டா.
நிஜமா ஏங்க?
அந்த பொண்ணுகிட்ட போறப்ப மட்டும் அந்த பல்ல காட்டாதடா. டேய் மூடுறா அந்த பல்ல, மறுபடியும் ஓடி போடா, என்னால் பிடிக்க முடியாது.
சரிங்க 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 சரிங்க.
அந்த பல்ல மூடி.
என்னது? ஆய் பெண்ணேவா?
பெண்ணே கூப்பிட்டேன்.
பெண்ணே என்று சொல்லி வந்துட்டேன்.
வந்துட்டியா? உன் பயிர் என்ன?
ஏன் பயிரா? ஏன் பயிருதா? ஐயா ரொம்ப டீலக்ஸுக்கு பயிரு ஆறினார் தலைவரா?
ஐயோட பயிறு RNR. எங்க தலைவர் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு
உண்டா?
அவருக்கு துணை தலைவர் ஒருத்தர் இருக்காரு, மகேந்திரா.
துணைத் தலைவர் அவர் பெயரு மகேந்திரா.
புதிய ரகம்.
சரி சரி, வந்துட்டேன்.
சரி வந்துட்டீங்களா? வா, அதுக்குதான் அதுக்குதான்.
எங்க? எதுக்குதா? மண்டுவாடு மூஞ்சி டே வாட்டிப்ப உடம்புல குத்து செதனால எலும்பு இல்லம்மா.
மண்டோட பாண்டிப்பா. ஐயோ
ஏண்டா தன்ன தனிமையில ஒரு பெண்ணை வழிமறிச்சிட்டு ஏமா வாமா போமான்னு சொல்றேன்? ஆமா சாரி, என் பயிரை கேட்டு என்ன பண்ண போறீங்க?
ஐயோ
ஏய் போங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட் பாக்குறியா?
ஐயோ, ஒதுக்காத இடத்துல ஒதுக்கிறாளா போல என்ன பண்ணும்? எழுவா எழுவா,
என்னடா
அவ கிட்ட போனா என்ன அடிக்கிறா ஒதுக்கிறா. எழுவா,
நீ போய் என்ன கேட்ட?
நான் பயிர் என்னன்னு கேட்டேங்க.
தப்பு கிடையாதுடா, தப்பே கிடையாது.
ஏன் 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 ஐயோ ஆங்க
ஏண்டா நீ என்னவோ பேரு நான் தான் கேட்டிருப்பேன். அந்த பல்லு தான் ரூட்டு மாற்றி நெல் பயிரை மாத்திட்டேன். அவன் நெல் பயிரை பற்றி சொல்லிட்டு போறான்.
ஐயோ ஐயோ சரிங்க.
ஏ கண்ணா, உன்னை கையெடுத்து கும்பிட்றேன், நீ வாயை திறக்காத, வரவும் வராத.
ஏன்
அடுக்கு மர ஹாஸ்பிட்டலுக்காக உக்காந்துரு.
அடுபடி ஹாஸ்பிட்டலா?
நாங்கள் வரும்போது ஏற்றி போனோம், ஏறி போகிறோம், எல்லாம் ஏற்றி சாவ வச்சுட்டு போகிறோம்.
சரி வரேங்க.
போ போடா. ஏண்டா நம்ம என்ன குண்டு சண்டைக்கா போகிறோம்?
இல்லை ஐயோ,
பின்ன பல்சுகள் ஆச்சுங்கிறீங்கன்னா
ஒரு பொம்பளை கிட்ட நம்மள வந்துட்டாயா?
அதனால
உன் மானத்தை நான் காப்பாத்துறேன் தலைவா, தலைவா.
அதுக்காண்டா கீழே பத்து உள்ளுரா.
அதாவது வீரத்தை வீரத்தை ஏத்துறேன்.
ஒரு பொம்பளை கிட்ட பேசுறதுக்காக வீடெல்லாம் தயார் பண்றீங்க.
யாருக்கிட்டாலும் தைரியம் இல்லைன்னா பேச முடியாது.
வாடாங்க.
சில பேர் பொண்டாட்டிக்கிட்ட பேசும்போது.
புஜ்ஜு குட்டி, புஜ்ஜு குட்டினா என்ன? உங்க அம்மால நாய்க்குட்டி
அப்ப நான் நாயா?
அப்படின்னு உன்னை சொல்லுவனா?
சரிதான்.
செல்லம்.
என்னங்க?
என் ராக்கு, என் மூக்கு, என் பல்லு, என் ரசாயி, அது என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு, என் நெஞ்சம் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சானே இழுக்குதடி. போடே. அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு, என் நெஞ்சம் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சானே இழுக்குதடி. 5000 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த.